இன்று பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் தாக்கல் செய்த பட்ஜெட் படி இனி மாத வருமானம் 1 லட்சம் ரூபாய் வரை பெறுபவர்கள் வருமான வரி கட்ட வேண்டியதில்லை. அதாவது உங்கள் ஆண்டு வருமானம் 12 லட்சமோ அல்லது அதற்கு கீழோ இருந்தால் வருமான வரி இல்லை. இந்த சலுகையின்படி நீங்கள் கட்ட வேண்டிய வருமான வரி 60,000 ரூபாயிலிருந்து உங்களுக்கு விலக்கு அளிக்கப்படுகிறது. ஆண்டு வருமானம் 12 லட்சம் பெறுபவர்களுக்கு இந்த 60,000 ரூபாய் வரி சேமிப்பு என்பது பெரிய விஷயம்தான். ஆனால் ஒரு கண்டிஷன் உண்டு. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் வருமானமோ அல்லது வீடு உள்ளிட்ட அசையா சொத்துக்களை விற்ற வகையில் வந்த வருமானமோ ஒரு பைசா கூட இருக்கக்கூடாது. 12 லட்சம் ரூபாய் வருமானம் உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலிருந்து சம்பளமாகவோ அல்லது நீங்கள் செய்யும் தொழிலிலிருந்து கிடைக்கும் வருமானமாகவோ இருந்தால் ஒரு பைசா கூட வரி கட்ட வேண்டியதில்லை. கேபிட்டல் கெயின் எனப்படும் மூலதன ஆதாயம் உங்கள் வருமானத்தின் ஒரு பகுதியாக இருந்தால் நீங்கள் கட்டாயம் வருமான வரி கட்டியாக வேண்டும்.